சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் குல தெய்வத்தின் மனதில் இருக்கும் வேதனையை உன்னால் மட்டும்தான் சரியாக்க முடியும். உன்னிடத்தின் தன் வேதனையை சொல்லச் சொல்லி உன் குலதெய்வம் என்னிடம் அனுப்பி இருக்கிறது. உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொன்னதை கடிதமாக வாசிக்கிறேன், கேட்கின்றாயா குழந்தையே? குலதெய்வத்தின் மனம் குளிரும்படி எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். குலதெய்வம் மன வருத்தம் படும்படி எந்த காரியத்தையும் செய்துவிடக்கூடாது. உன் குலதெய்வம் என்னிடம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கேள், கேட்டு தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, நீ 1000 இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். ஆனால் முதலில் உன் குல தெய்வத்திற்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எத்தனை இஷ்ட தெய்வத்தை வைத்து நீ வணங்கினாலும் என்னை எந்த நேரத்திலும் நீ மறந்துவிடக் கூடாது. ஆனால் சில நாட்களாகவே நீ என்னை நினைப்பது குறைவாகத்தான் இருக்கிறது. என் நினைவு உனக்கு அடிக்கடி வருவதில்லை. எப்பொழுதும் உன் இஷ்ட தெய்வங்களையே வணங்கி வருகிறாயே ஒழிய உன் குல தெய்வமாக இருக்கும் என்னை நினைவுபடுத்தி கூட பார்ப்பது இல்லை. அதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என் நினைவு உன் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறா? நீ இப்படி இருப்பதும் உனக்கு நல்லது இல்லை குழந்தையே. ஏனென்றால் யாராக இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்குவதுதான் சரியான முறை. குலதெய்வத்தை வணங்கிவிட்டு தான் தன் இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். அதுதான் சரி. என் குழந்தை அனுதினமும் என்னை நினைக்க வேண்டும். என் நாமத்தை அனுதினமும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். என்னிடம் எதை வேண்டுமானாலும் கேட்டால் உடனடியாக நான் அதை தருவேன் என்று உறுதி எடுத்துக்கிருக்கிறேன். எப்பாடுபட்டாலும் உனக்கு அதை செய்ய நான் காத்திருக்கிறேன். என்னை வணங்கிவிட்டு உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கு. தினந்தோறும் என்னுடைய நாமத்தை நீ ஜபிக்க வேண்டும். உனக்கு நான் எத்தனை வேகத்தில் எத்தனை செய்ய போகிறேன் என்று பார். நாளை முதற்கொண்டு நீ என் நாமத்தை சொல்ல வேண்டும், என்னை நினைக்க வேண்டும், என்னை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு உனக்கு என்ன இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நீ வணங்கிக்கொள். உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்த என்னை தவறாக நினைத்து விடாதே. நாளை முதல் உனக்கு யோக நாள், பெற்றுக்கொள். இதுதான் உன் குலதெய்வம். என்னை சொன்ன வார்த்தைகள் உன் குலதெய்வத்தின் வாக்கை நாளை முதல் கடைபிடித்து விடு. உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.